இந்த இடம் தணிகாச்சலம் நகர், பிரகாஷ் நகர். இங்கே இந்த இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு தான் சென்று வந்து திரும்பிக் கொண்டிருக்கிறேன். இந்த இடமெல்லாம் நன்றாக டெவலப்மெண்ட் ஆகியுள்ளது. அங்கே உள்ள ஒரு கருமாரியம்மன் கோயில், அப்படியே போயிட்டு வர வேண்டியது தான். போட்டிருக்காங்க பாருங்கள், பிரகாஷ் நகர் 10வது தெரு. அதுதான் 10வது தெரு. இதெல்லாம் பிரகாஷ் நகர் தான். நீ நேராக போய் லெஃப்ட் எடுத்துட்டோம்னா அந்த இடம் போய் சேர்ந்துடலாம். அம்மன் கோயில் போயிட்டு அங்கேருந்து போயிடலாம். நேராக போகலை, இப்படி தான் போகணும். இந்த வழியாக தான் வந்தேன். இதுவும் பிரகாஷ் நகர் தான். Prakash Nagar 4th main road. இந்த வழியாக தான் வந்தேன். அங்கங்கே நாய்கள் இருக்கிறது. அங்கே ஒரு ஜங்ஷன் வரும். ஜங்ஷன்லேருந்து கட் பண்ணி உள்ளே போக வேண்டியது தான். நடைப்பயிற்சி ப்ளஸ் நமக்கு பல தகவலும் கிடைச்சிருது, எந்தெந்த ஊர் எப்படியெல்லாம் டெவலப்மெண்ட் ஆகிருக்குங்கிறது. இதெல்லாம் ஒரு காலத்தில் வரும் வழியில் ஒரு அம்மா சொன்னாங்க, வர்றதுக்கு பயமான இடம். ஆனால் இப்போல்லாம் வந்து பயமெல்லாம் போயிட்டுது. நல்ல ரோடெலாம் போட்டாங்க, சாலைகள் நல்லா இருக்குது. அப்படியே நேராக போனால் மூலக்கடை போயிடலாம். ஒரு 3 கிலோமீட்டர் போனோம்னா மூலக்கடை போயிடலாம். இதுவும் பிரகாஷ் நகர் 4வது பிரதான சாலை தான். இந்த வழியாக தான் வந்தேன். அப்படியே போக வேண்டியது தான். அம்மன் கோயில் போயிட்டு அப்படியே போக வேண்டியது தான். இங்கே ஒரு அம்மன் கோயில் போனேன். அம்மன் கோயில் போயிட்டு அப்படியே போக வேண்டியது தான். ஏதோ டூ வீலர் கிடச்சிதுன்னா போயிட்டு போயிடலாம். இந்த இடம்லாம் நல்ல டெவலப்மெண்ட் ஆகிருக்கு. நிறைய வீடுகள் இருக்குது. தணிகாச்சல நகர், பிரகாஷ் நகர் எல்லாமே நல்லா டெவலப்மெண்ட் ஆகிருக்கு. எல்லாம் இன்றைக்கி வந்து 2 கோடி ரூபாய் போகுதுன்றாங்க இந்த இடமெல்லாம். நேராக போனால் இங்கே ஒரு இடம் போகுது, பல இடம் வருது.
நடந்து இப்படி படம் எடுத்துகிட்டு போகிறதுனால அதனுடைய தூரம் நமக்கு தெரிய மாட்டேங்குது. இது உள்ளே போகல, பெரிய ஃப்ளாட்டோ ஏதோ ஒன்று இருக்குது. இதுவும் பிரகாஷ் நகர் 3வது பிரதான சாலை. இப்படி வெளியே போயிடலாமா? நேராக போனால் அம்மன் கோயில் போகலாமா?
வேற ரூட் தான் போறேன்.
அம்மா, நேராக போனால் அம்மன் கோயில் போகலாமா?
அம்மன் கருமாரியம்மன் கோயிலா?
நீங்கள் ஒரு இடத்துல
நேரா போயிட்டு லெஃப்ட் எடுங்க.
லெஃப்ட் எடுத்துக்கணுமா?
ஆ
நல்லா இருக்குமா பாதையெல்லாம்?
ஆ ஆமா ஆமா.
நான் உங்களை பார்த்தேன்ல, ஆமாம் இருக்கேன், ஐயாவோட பேசிக்கிட்டு இருந்தேனே.
ஆ ஆ ஆ
இது இங்கே உள்ளதானே? இது இப்படி போகலாமா இல்லை இப்படி எது சுலபமாக இருக்கும்?
ஆ இப்படியும் வழி இருக்கு. ஆனா எனக்கு அதான் தெரியும். ஆனா அது ஈஸி தான்.
அது ஈஸி தானே. சரிம்மா, சரி சரி சரி.
வர லெஃப்ட்.